வணக்கம் அன்பர்களே. 108 நாட்கள் 108 பயிற்சி. இன்றைக்கி பார்க்கக்கூடியது அதிமேக வசியம். அதிமேக வசியம் அப்படின்னா கௌத்தும்பை, தும்பை செடியில் கருந்தும்பைன்னு இருக்குது, கௌத்தும்பை அப்படின்ட்டு இருக்குது. அந்த கௌத்தும்பை செடி வச்சு தான் இந்த அதிமேக வசியம் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பண்ண போகிறோம். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல நாள் வளர்பிறை நாட்களில் அதிகமாக வசியம், மோகனம், ஆக்கர்ஷணம் அந்த மாதிரியான விஷயங்களுக்கு வளர்பிறையில் மூலிகை எடுக்கிறது, மரங்கள் பட்டை மைக்கு தயாரிக்கக்கூடிய விஷயங்களை எடுத்தோம்னா ரொம்ப விசேஷம். தேய்பிறையில் வந்து வித்வேஷனம், ஸ்தம்பனம், மாரணம் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு எடுத்துக்கலாம். உச்சாடனம் பொதுவாக எது வேணுமானாலும் எடுத்துக்கலாம். சரிங்களா? அப்போ கவுத்தும்பை செடியோட அருகில் போயிட்டு மஞ்சள் நீரில் அந்த இடத்த நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு மஞ்சள் நீர் தெளித்து சுற்றி தெளிச்சிடணும். தெளிச்சுட்டு காப்பு கட்டி சாப நிவர்த்தி பண்ணிடணும். சாப நிவர்த்தி பண்ணி வேறு பிடுங்கிறதுக்கு முன்னாடி வேறு வாங்கிட்டு வேறு எடுத்துடுங்க. எடுத்துட்டு கையில் வச்சுக்கிட்டு சூரிய நமஸ்காரம் பண்ணணும். பின்பு சூரிய நமஸ்காரம் பண்ணிவிட்டு நாட்டு மாடு பாலில் அதை அரைச்சி நெற்றியில் திலகமாக வச்சுக்கிட்டோம்னா கண்டிப்பாக நம்மளை கண்டவர்கள் எல்லாமே மயங்குவார்கள். அதிமேக வசியம், மேகம் அதிமோகமாகிறது, அதிகமாக நம்ம மேலே மோகத்தை தரக்கூடிய ஒரு இதுதான். இது பழமையான ஓலைச்சுவடியோடு இருந்து கிடைச்ச விஷயம். சரிங்களா? நிறைய வியூவர்ஸ் பார்க்குறீங்க, கொஞ்சம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுத்தீங்கன்னா இன்னும் நிறைய விஷயங்களை நம்ம பண்ணலாம், எடுத்துகிட்டு வந்து தரலாம். பைரவா சரணம்.